நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்குவது தொடர்பில் அரசாங்கத்தின் விளக்கம். எமது ஆட்சியின் கீழ் ஊழல்வாதிகள், மோசடியாளர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு நீதி தேவதை மூலம் சுத்தம் செய்யப்படுவார்கள். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவிப்பு. தையிட்டி விகாரை தொடர்பான பதில் ஜனாதிபதியின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளதென்று வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கருத்து. தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி பூநகரி கௌதாரிமுனை கடற்கரை சுத்தம் செய்யும் வேலைத்திட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை அழகான கடற்கரையின் பங்குதாரர்களாவோம் எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்டது. தூய்மையான இலங்கை எனும் வேலைத்திட்டத்தின் ஓர் அங்கமாகவே இதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு கடற்றொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், கிளிநொச்சி மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், பூநகரி பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர், ராணுவத்தினர், போலீசார், கடற்படையினர், மாணவர்கள், ஊர் மக்கள் என பலரும் பங்கேற்றிருந்தனர். பிரதேச அமைப்புகளும் ஆதரவு வழங்கியிருந்தது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் வெற்றியளிப்பதற்கு முழு அர்ப்பணிப்புடன் செயற்படும் அரசு அதிகாரிகளுக்கு பாராட்டு தெரிவித்த அமைச்சர், இவ்விடத்தில் தனியார் பங்களிப்பும் இருந்தால் அது மேலும் சிறப்பாக அமையும் எனவும் தெரிவித்தார். அதேபோல இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக வடக்கு, கிழக்கு, தெற்கு, மலையகம் அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. நாடு முழுமையாக சுத்தம் செய்யப்பட வேண்டுமென்றால் குப்பைகளை அப்புறப்படுத்தல் மாத்திரமல்ல, இனவாதம், மதவாதம், ஊழல் மோசடிகளுக்கும் முடிவு கட்ட வேண்டும். எனவே நாங்கள் சூழலை சுத்தப்படுத்துவது போல் எமது ஆட்சியின் கீழ் ஊழல்வாதிகள், மோசடியாளர்கள், கடத்தற்காரர்கள், கொலைக்காரர்கள் ஆகியோரை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு நீதி தேவதை மூலம் சுத்தம் செய்யப்படுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதே நேரம் எம்பிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கடைபிடித்து வரும் கொள்கையில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சரின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவொன்று இது தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. உரிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ள எம்பிக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைகளை பரிசீலித்து தேவையானால் மாத்திரம் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எவ்வாறாயினும் பாதுகாப்பு தொடர்பில் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எவரும் கோரிக்கை விடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்கும் போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையை இன்று தரிசித்த பின்பே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அதனையடுத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதி, நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களுக்கிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு சிக்கலாக அமையவில்லை. இதுவரையில் அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். அதேபோல் உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எவ்வித சட்டரீதியான தடைகளும் இல்லை. அதற்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்தார். அண்மையில் colombo புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் உடலில் வெளிப்புற இரத்தப்போக்கு இல்லையென்றாலும் அவரது மார்பில் 3 தோட்டாக்கள் பாய்ந்ததால் ஏற்பட்ட உள்ரத்தப்போக்கு காரணமாக மரணம் நிகழ்ந்ததாக தடவியல் மருத்துவ அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. colombo தடயவியல் மருத்துவ அதிகாரி அலுவலகத்தில் இறந்தவரின் பிரேத பரிசோதனையை தடயவியல் மருத்துவ பரிசோதகர் திலங்க பலல கடந்த 20ஆம் தேதி மேற்கொண்டிருந்தார். இந்த பிரேத பரிசோதனையின் போது இறந்தவரின் உடலை அடையாளம் காண சஞ்சீவவின் தாயார் மற்றும் மூத்த சகோதரி மட்டுமே உடனிருந்தனர். அதே நேரத்தில் அவரது மனைவி அங்கு வந்திருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடயவியல் மருத்துவ அறிக்கையின்படி இந்த துப்பாக்கி சூடு மிக அருகில் இருந்து நடத்தப்பட்டதற்கான அவதானிப்புகள் செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் நீதிமன்ற உத்தரவின்படி இறந்த சஞ்சீவவின் உடல் பொருளி பகுதியிலுள்ள ஒரு தனியார் மலர் சாலையில் ஒப்படைக்கப்பட்டு 21ஆம் தேதி மாலை அடக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக தையிட்டில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பாராளுமன்றத்தில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரவை நோக்கி கேள்வி கேட்டபோது அவர் வழங்கிய பதில் ஜனாதிபதியின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளதென வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காணியில் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்ட முயற்சிக்கின்றனர் என அப்பட்டமான பொய்யுரைக்கும் ஜனாதிபதி கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரசு சட்டவிரோத செயற்பாடுகளை மறைக்க முயற்சிக்கின்றார். இதன் மூலம் இதுவரை அரசு இயந்திரம் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவற்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றாரா? அன்று அரசாங்கம் தமிழர் தாயகத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு மாகாணத்திற்கும் தமிழர்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்ற உள்நோக்கில் மறைத்து வடக்கு மாகாணம் என்ற உரையாடலை முதன்மைப்படுத்துகின்றார். ஜனாதிபதி சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக என்ன செய்வேன் என சொல்வதற்கு முதுகெலும்பற்று வடக்கு மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்வு வழங்குவோம் என்பது வேடிக்கையாக உள்ளது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தின் ஆட்சியை அரசு இயந்திரத்தின் மூலம் வழங்கும் இயலுமையை ஜனாதிபதி வழங்க தயாரில்லை என குறிப்பிட்டுள்ளார்.